Chennai மாநகரத்தினுடைய பெருகி வரக்கூடிய குடிநீர் தேவையை கருத்திலே கொண்டு மற்றும் ஒரு புதிய நீர்த்தேக்கமாக நம்ம திராவிட மாடல் ஆட்சி இதை அமைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை நம்முடைய தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூணு அணைகள் கட்டப்பட்டிருக்கு. அதை பட்டியலோடு பெயர்களோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிற்றாறு, பெருவாரிப்பள்ளம், சோலையாறு, பொன்னியாறு, கருப்பாநதி, ராமநதி, பரப்பலாறு, மேல் நீராறு, பிளவக்க கோவிலாறு, பிளவக்க பெரியாறு, குடகனாறு, பாலாறு, பொருந்தலாறு, குண்டேரி பள்ளம், வரதமாநதி, வட்டமலைக்கரை ஓடை, மருதாநதி, வரட்டு பள்ளம், கீழாறு, குண்டாறு, குதிரையாறு, ஆனைக்குட்டம், ராஜாத்தோப்பு, சோத்துப்பாறை, மோர்தானா நீர்த்தேக்கம், அடவி நயினார், பொய்கையாறு, வடக்கு பச்சையாறு, சாஸ்தா கோவில், கடனா நதி, நம்பியாறு, சண்முகா நதி, மிருகண்டா நதி, கமண்டல நதி, வண்டல் ஓடை, ஆண்டியப்பனூர், நல்லதங்காள், நங்கஞ்சியாறு, சிறுமலையாறு, இருக்கன்குடி, குப்பநத்தம், மாம்பழத்துறையாறு. இப்படி நாற்பத்தி மூணு நீர்த்தேக்கங்களை உருவாக்கினவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.